Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பண்ணை வீடுங்க. ஓட்டு வீடு தான் இருந்தாலும் சூப்பரான கண்டிஷனில் இருக்கக்கூடிய 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடுங்க. அதில் வந்தீங்கன்னா கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து கரெக்டாக 5 நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி கிணத்துக்கடவுலேருந்து ரொம்ப மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வாஸ்துக்கு எதிர்பார்ப்பீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. வடக்கு சரிவான காடு, கன்னி மூலையில் வந்து வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. ஜல மூலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போரும் வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜல மூலை கேட்டும் வந்து அமைச்சிருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ஸ்கொயர் வடிவத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எந்த மூலையுமே வந்து கட் ஆகாமல் இழுக்காமல் பாக்ஸ் வடிவத்தில் சூப்பரான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு பார்க்குறோமுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு மூலியமாக வந்து டேரெக்டாக பாஞ்சிட்டு இருக்குதுங்க. எல்லாமே வந்து அளவு வயது கண்ணு மரம்ங்க. காப்புக்கு வர ஸ்டேஜில் வந்து இருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் நல்ல, அதாவது நல்ல ஒரு ஃபுல் டெவலப்பான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு பார்க்குறோங்க. கட்டோட தாரோட ஃபுல்லாக கிடைக்குது. ஸ்கொயர் வடிவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட்டாக இருக்குன்னு நினைப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கன்னிமூலையில் வீடு வந்துடும். அதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்பரேட்டாக போருங்க. அந்த போருக்கும் செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுது. யார் கட்டுக்குள்ளேயும் போக வேண்டியது இல்லைங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. கிணத்துக்கடவு ஏரியாவில் 2.5 ஏக்கர் அதாவது தோப்பு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன மார்க்கெட் ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு வந்து சேல் பண்ணி தர சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. கிணத்துக்கடவு அப்படின்னாலே ஏக்கர் வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே தான் போயிட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப ஒர்த்தான இடத்துல ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த லேண்ட்லாம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா முன்னாடி சைட் போர்டெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது லோ பட்ஜெட்டில் பின்னும் பிறகு சைட் போகிற மாதிரி இருந்தாலும் போடலாமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி. மெயினான ஏரியாவில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைச்சுக்கணும்னு நினச்சாலும் சூப்பராக சூட் ஆகுங்க. பாருங்கள், ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள்.